வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, Sunday இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வந்து ஒன் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. நேற்று பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வீடெலாம் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்படியா கொஞ்சம் பெட் ரெஸ்ட்டில் டாக்டர் இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து எந்த வேலையுமே செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி Sunday பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து எல்லா வேலையும் இன்றைக்கி செஞ்சே ஆகணும், வேறு வழியே இல்லை. என்னால் நான் தான் செஞ்சிட்ருக்கேன். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துணி துவைக்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி ஏதாவது நான்வெஜ் ஏதாவது செய்யணும். அவன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறான். எழுப்பலான்னு பார்த்தா சரி தூங்குறவளை எப்படி எழுப்புன்னு தெரியல. எந்திரிச்சானா என்ன செய்யறது அப்படின்னு சாப்பிட கேட்டு போய் நான்வெஜ் ஏதாவது இடத்துல மணி பார்த்தீங்கன்னா எட்டரை, நானே எட்டரை வரைக்கும் தூங்கிட்டேன். இன்னும் டீ கூட வைக்கல. இந்த அடுப்பெல்லாம் சுத்தமாக தொடச்சி அப்படியே இருக்குது, டீ கூட வைக்கல. சரி எழுப்பி அவளுக்கு கொஞ்சம் டீ கொடுத்துட்டு, டீ காஃபி ஏதாவது கொடுத்துட்டு ஏதாவது போய் எடுத்துகிட்டு வந்து செய்வோம். எனக்கு என்ன செய்கிறாங்கிறத இந்த விளாக்கில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேமரா ஸ்டாண்டில் போட்டுடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டீ வைப்போம். ஃபஸ்ட்டு காலையில் மார்னிங் ஆரோக்கியமான பாலில் இருந்து ஆரம்பிக்கணும். ஆரோக்கியமான பால்லேருந்து ஆரம்பித்து டீ காஃபி அப்படின்னு போகணுங்க. மணி எட்டரையாச்சு. சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே செய்யலை. அதான் எந்திரிச்சு வந்துட்டு டீ ஷர்ட் போட்டு மூஞ்சி கழுவிட்டு அப்படியே நான் வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நைட்டு நேற்று நைட்டு சாப்பிடல, ஜூஸ் மட்டும்தான் போட்டு கொடுத்து குடித்தேன். பசிச்சா சாப்பிட்டுக்கிறேன், சாப்பாடு வைங்கன்னு சாப்பிடல. நம்ம வீட்டு குட்டி தங்கமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு பாத்ரூம் போய் வாய் கழுவி கொப்பளிச்சிட்டா தங்கம். அப்பா பால் காய்க்கிறோம், மூஞ்சி கழுவிட்டு வாய் கொப்பளிங்க. ஆ சரிங்க, நம்ம டீ வச்சுட்டு அப்புறம் எல்லாத்தையும் எழுப்போம். இந்த பிரியா மட்டும்தான் என்ன இருக்குது, இஞ்சி வாங்கலை வந்து நிற்கிது. பாப்பா பார்த்தா எந்திரிச்சிட்டாங்க, பிரியாவும் எந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீ தான் வேணுமாம்மா.
அம்மா தூங்கிட்டு தான் இருக்கா.
தூங்கிட்டு தான் இருக்காளா? டீ டீயோட சேர்த்து இந்த ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணி தரணுமாம், கல்லில் போட்டு. பொறுத்தாங்க பொறுத்துங்க. டீ தூளுங்க. சரி, டீ தூள் ஸ்பூனுமே காணோம். பாப்பாவுக்கு பால் எடுத்து வச்சு டீ இந்த கல்லுக்கு மாற்றிட்டு பழைய பால் ஒரு பால் டம்ளர் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் அம்மா எடுத்து வச்சுருக்குது. எப்போ வச்சதுன்னு தெரியல. இதை தனியாக காய வச்சு தான் நான் அதோட மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா பால் கெட்டு போயிருந்துச்சுன்னா அப்புறம் உள்ள டீ சேர்ந்து கெட்டு போயிடும். என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இதை எடுத்து எடுத்து வச்சிடுறாங்க. எத்தனை ப்ரெட்டு தங்கம் போடணும்? உனக்கு எத்தனை வேணும்? உனக்கு எத்தனை வேணும்?
நாலு.
நாலு ப்ரெட்டா?
சி, அஞ்சு அஞ்சு.
ஆ, அஞ்சு ப்ரெட்டு.
எனக்கு
ஆ, ப்ரெட்டு அப்படி சாப்பிட்றியா? பல்லு வாய் விளக்கு, நீ பல்லு விளக்கல தங்கம்.
ஆமா.
ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணால் எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால இந்த ப்ரெட் டோஸ்ட் எங்கள் வீட்டோட ஃபேவரட். இப்போ கொஞ்ச நாளாக ப்ரெட்டு வாங்காமல் இருந்துச்சு. இப்போ நேற்று போய் வாங்கிட்டு வந்ததுனால எல்லோரும் இந்த ப்ரெட் டோஸ்ட்டு. இந்த பால் அப்போ நல்லா இருக்குது. இந்த பாலை தூக்கி அப்படியே டீயில் ஊற்றிக்குவோம். கழுவோம். ஓகே, நான் ப்ரெட் டோஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ காலையிலக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெட் ரோஸ்ட்டும் டீ ப்ளஸ் பால். பாப்பாவுக்கு பால், எங்களுக்கு டீ. இந்த பாப்பா இந்த ப்ரெட் ரோஸ்ட் எடுத்துகிட்டு போ தங்கம், எடுத்துகிட்டு பாப்பா டீ எடுத்துகிட்டு டீ.
பிரியாம்மா எந்திரி, பிரியா எந்திரி. டீ ப்ரெட் ரோஸ்ட் எல்லாம் இருக்குது, சாப்பிடு. நைட் சாப்பிடவே இல்லை தானே வச்ச சோத்தேன்.
ம்.
சரி எந்திரி. நல்ல தூக்கம், எந்திரிம்மா. அதான் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு இருந்துருக்குது. கடையில் போய் பொடி ஐட்டம்லாம் வாங்கிட்டு சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு ஒரு முட்டை மூணு முட்டை வாங்கிட்டு வந்துருக்குறேன். ரேஷன் கடை திறந்துருக்குமான்னு பார்த்து இன்னும் திறக்கலை. இன்னும் இந்த மாதம் வாங்கவே இல்லை ரேஷன் கடையில். என்ன பண்ணுறதுனே தெரியல. பிரியா என்ன பண்ணலாம் இப்போ? என்ன பண்ணுறது? சாப்பாடு வச்சு
சாப்பாடு வச்சு சிக்கன் கிரேவி வச்சு ரசம் வச்சு முட்டை வச்சு
ம் யார் செய்கிறது?
நீங்கள் தான்.
சரிங்க, நம்ம நம்ம சமைக்கிற வேலையை பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் கிரேவி சிக்கன் கிரேவி அப்புறம் சாப்பாடு, ரசம். இது தீந்துருச்சுதுங்க பிரியாவோட பத்து ரூபா பான்ஸு. மல்லித்தூள் எல்லாம் போட்டு வச்சுருவோம்.
இல்லை, அதெல்லாம் முடியட்டும். மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வைங்க, மத்தபடி எதுவும் வேண்டாம்.
மஞ்சத்தூள்
இங்க வெந்தயம் எங்க?
இந்த இந்த இப்போ தான் கையில் இருக்கு. வெங்காயம் தானே
ம்
கையில் இருக்கு.
வாங்கலையா?
ஏ வாங்கினேன்.
இப்போ காணும். வாங்கலை.
ஏ லூஸ், இப்போ தான் கையில் எடுத்து அதை வெந்தயம் தான் இருக்குது இல்லை அப்படின்ட்டு அப்படியே வச்சு நான் எங்கே வச்சேன்னு தெரியல. இந்த இங்கே வச்சுருக்கீங்க.
பத்து ரூபா பாக்கெட் போட சொன்னால் இதை போட்டிருக்காரு. உங்களை தாட்டி விட்டாவே இப்படித்தான் பண்ணுவார் அவர்.
இதெல்லாம் பத்து ரூபா போயிடுத்தானே?
எது இதெல்லாம் பத் இது ஒன்று மட்டும்தான் பத்து ரூபா பாக்கெட். இது இருபது ரூபா, இது பதினாறு ரூபா.
இல்லை மஞ்சத்தூள். ஆமாம், அது இருபது ரூபா தான். அது இருபது ரூபா தான் சொல்லி தரேன்.
ஒரு ரெண்டு நிமிஷம் இது பிடிங்களேன். ஒரு நிமிஷம் நீங்கள் அந்த சைடு வாங்க.
ம் விடு விடு, அந்த கிச்சன் நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இந்த சைடு வா, ஒரு நிமிஷம் இந்த சைடு வான்னு.
நான் ஆமாம்.
சரி, நீங்கள் அதை கட் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் நான் வீடியோ கட் பண்ணுறேன்.
என்ன பண்ணுற?
இந்த இந்த இஞ்சி கட் பண்ணு.
அதாவது லேடிஸோட குணமே அதுதான். நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு அது பிடிக்காது.
அட இல்லை, அரையாது எரும மாடே.
அதாவது அரையே இப்போ நான் அரையிற பாரு, எப்படி அரை விழுதுன்னு மட்டும் பாரு.
சப்புன்னு அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ.
அதனால் அங்கே பாருங்க, இப்போ வந்து எல்லாத்தையும் எப்படி எடுத்து ஓர்சல் பண்ணி தாட் பூட் தேக்கால வடக்கன்னு எல்லாத்தையும் தூக்கி ஓட்டு போட்டு என்னை நகர்த்தி உட்பட எல்லா வேலையும் பண்ணியிருக்கிறா.
அப்புறம் கசகசன்னு இருக்குது இங்கே. உங்கள் அம்மா அதுக்கு மேலே, நீங்கள் அதுக்கு மேலே.
காதில் கம்மல் போடலையா
போடலை. நான் என்ன அழகு போட்டிக்கா போகிறேன்? நான் காதில் கம்மல் போட மாட்டேன்.
பாப்பா? சவுண்டை கம்மி பண்ணுமா.
நான் காதில் கம்மல் போட மாட்டேன்.
கொஞ்சம் நல்லானா போதும், நம்மளை அடுப்படி பக்கம் விடுறதில்ல. ஆ இப்போ நான் தானே செய்கிறேன்ட்டு வந்தேன். இப்போ இழுத்து போட்டு மறுபடியும் சமைச்சதுக்கப்புறம் என்னால் சாப்பிட பிடிக்கலன்ட்டு போயிடுவேன்.
அப்புறம் நீங்க நல்லா சாப்பிடணும்ல.
நான் செஞ்சுக்கிறேங்கிறேன்ல, எனக்கு தான் செய்ய தெரியும். நீ அங்கேருந்து சொல்லு எப்படி செய்யணும் மட்டும் சொல்லு, அதை நான் செஞ்சுக்கிறேன். இங்கிட்டு வா, தயவு செஞ்சு இந்த பக்கம் வாசாமி.
சாப்பாடு மட்டும் வச்சுட்டு போறேன்.
கையோட சிக்கனே செஞ்சுட்டு போனால் வேலை முடிஞ்சுச்சு. ரசத்துக்கு புளி ஊற வச்சுட்டியா?
ஆ ஊற வச்சுட்டு.
ம், ரசத்தை கையோட செஞ்சிரு. சரி, நான் போய் என் வேலையை நான் போய் படுக்கிறேன். இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா சிக்கன் அரை கிலோ எடுத்து வந்துருக்கு. முட்டை ரெண்டு ரெண்டு முட்டை தான் இருக்குது. இன்னொரு முட்டை உடஞ்சிருக்கு, அதனால ஆஃப் ஆயில் போட்டுப்போம்.
ஒரு முட்டை உடஞ்சிருக்கு. ம் தக்காளி சாப்பாடா?
தக்காளி சாப்பாடு, வெங்காயம் தக்காளி, இது சாப்பாடு அரிசி அப்படின்னு.
புள்ள நேத்தே கேட்ட தக்காளி சாப்பாடு வேணுமா எனக்கு, நாளைக்கு அவளுக்கு தக்காளி சாப்பாடு வேணும்.
தக்காளி வைக்கிற விலைக்கு தக்காளி சாப்பாடாமல் செய்ய முடியும்?
அவ கேட்குறாளே.
தக்காளி கிலோ எண்பது ரூபாயா?
ம்
துணி வேறு கிடக்குதுங்க. இன்றைக்கி துவைக்கலான்னு நினச்சேன். அங்கே பாருங்க ஒரு பக்கெட் துணி கிடக்குது. தே மழை தூறிக்கிட்டே இருக்குது. துவைச்சா என்ன வீட்டுக்குள்ளே தாங்க. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே காய வச்சு நேற்று தான் எல்லாம் எடுத்துருக்கு, எடுத்து ஃபுல்லாக வச்சுருக்குது.
இன்னைக்கு தான் எடுத்து போட்டிருக்கேன் எல்லாத்தையும் மடிக்கிறதுக்கு.
மறுபடியும் வீட்டுக்குள்ளே போட்டால் ஐயோ, அதனால தான்.
சரி நான் போட்டா நீங்கள் வந்து இதை தாளிச்சு விட்டதுக்கப்புறம் என்னை கூப்பிடுங்க.
ஆ சரி போ. ஆ சரி, என்ன எப்படி தாளிக்கிறது?
அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு நீ கூப்பிடுங்க.
ம் சரி. ம்
ம் சரியா? நான் பல்ல விளக்கிட்டு.
பாப்பாய் பல்லு விளக்க சொல்லு.
ஆ பாப்பா வாசின் பல்லு விளக்கு.
மேடம் எல்லா வேலையும் முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டாங்க. நீ இதுக்கு மேலே இங்கே நான் என்ன வேலை செய்யணும்னு தெரியல. ஏங்க மேடம் கையோட தாளிச்சிட்டிங்கன்னா வேலையே முடிஞ்சிச்சு.
ம் அதுதானே இப்போ பெரிய பிரச்சனையே, தாளிக்கிறது தான் பெரிய பிரச்சனை.
ஏன்? ம் ரேஷன் கடை வேறு திறந்துருக்கான்னு போய் பார்க்கணுமே. எப்படியா தாளிச்சுட்டு போய் பார்க்கவா? ம் இந்த என்ன
இந்த எண்ணெய் வேறு முடிஞ்சு இந்த விளக்கணும்.
சரிங்கிட்டா நான் தாளிச்சிடுவா.
ம் வச்சுக்க பாப்பா அப்படின்னா அஞ்சு சவுண்டில் வச்சுக்கிறது. அப்புறம் கம்மி பண்ணுன்னா மொத்தமாக கம்மி பண்ணி விட்டு வச்சுக்குவா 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 வச்சுக்குவான்னு கேட்கறது. ஹையில் வைங்க,
யார் கையில்?
ஹையில் வைனா.
அது என்னங்க என்ன காய இருக்கு முன்னாடி கடுகு போட்டு வச்சிருக்கிறவ?
அது வந்து என்னோட ஹேபிட்டு, என்னோடதுன்னு இல்லை, பொதுவாகவே கேர்ள்ஸோட சமைக்கிறவங்களோட ஹேபிட்டு.
அப்படிலாம் கிடையாது. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் தான் கடுகு போடணும்.
உண்மையில இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. எத்தனை பேர்?
இதனால தான் ஆண் இது இதனால தான் ஆண்கள் சில விஷயங்கள் ப்ராப்பராக செய்யறதுனால தான் அந்த சாப்பாடு வந்து சில பேர் ஆண்கள் செய்யும்போது ருசியாக இருக்க வர்ற காரணம் இதுதான். சரி, அவசரத்து அவசரமாக செஞ்சிடுறீங்க.
ஓ
சில விஷயங்கள் நாங்கள் கரெக்டாக பக்குவமாக பண்ணும்போது அது கரெக்டாக இருக்கும்.
எனக்கு வந்து உண்மையாலுமே சொல்கிறேங்க, நான் மட்டும்தான் இப்படியா இல்லை வந்து உண்மையாலுமே வந்து வீடியோ பார்ப்பீங்களா விலாகு? நிஜமாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றுனோனையுமே காயறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கடுகு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்னே தெரியாது.
யாரும் போட மாட்டாங்க.
ஒவ்வொரு நாள் எண்ணெய் ரொம்ப காஞ்சிரும், அதுக்கப்புறம் கடுகு போடுவேன். இந்த மாதிரி தான் நடக்கும். ஒன்று அப்படி இல்லை இப்படி. இப்போ வந்து ரசத்துக்கு போட்டாச்சு.
இருடா ரெண்டு நிமிஷம், வெங்காயம் வணங்கிட்டு இப்போ தானே போட்டேன். தள்ளிக்க. இது என்ன வணங்குறதுக்கு இங்கே இருக்குல்ல,
வணக்கிற கரண்டியெல்லாம் வளர்க்கணும். என்ன குழம்பு கொண்டைய மாதிரி வணக்கிற கரண்டியே குழம்புக்கெல்லாம் என்னால் வைக்க தெரியாது. அதாவது தண்ணி இருக்க மாட்டேங்குது.
பார்க்கணும். வணங்குச்சா?
வெங்காயம் வணக்கிறதுக்கு என்ன வெங்காயம் அள்ளியா போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் கிடக்கு, ரெண்டு வெட்டினதில் பாதி எடுத்து போட்டிருக்கேன் இருக்குது.
ம், கொஞ்சம் இங்கே வாங்க.
போது ரசம் இருந்தால் மிச்சம் தான், வேஸ்ட்டு தான் போகும்.
ஆ, அப்படியே இது பண்ணி இது பண்ணு.
உண்டா கணக்கில் ரசம் வச்சுட்டு அப்புறம் அது மூணு நாளைக்கு யார் குடிப்பா யார் குடிப்பான்னு பார்த்துட்டு இருக்கணும்.
ம், அது ஹையில் வச்சு விடுங்க. அடா ஏன்டா டேய் தள்ளுடா, அக்கட்டால ஒரு நிமிஷம் தள்ளுடா. இப்போ அந்த சைடு அடுப்பில் பெரிய வடை சட்டியை வச்சு தாளிங்க.
ஏன் இப்போ ரசம் மூடி வச்சா என்ன?
அது இதாயிக்கும். நீங்கள் பெரிய வடை சட்டி எடுங்க, பெரிய வடை சட்டி எடுங்க,
நீ இங்கே தயவு செஞ்சு கூட போ போ முதல்ல கிளம்பு. நீ கிளம்புன்ட்டேன் நான்.
பெரிய வடை சட்டி எடுடா,
நீ முதல்ல கிளம்பு, இல்லைன்னா நீ செய்யல நான் செய்கிறேன். கிளம்பு முதல்ல, கிளம்பு. நீ கிளம்பு முதல்ல. உன் இல்லைன்னா நீயே செய், நான் போகிறேன்.
பெரிய வடை சட்டி எடு.
நீ முதல்ல போன்ட்டேன். நீ போன இடத்துல செய்யல நான் போயிடுவேன்.
போக மாட்டேன், மாட்டேன்.
சரிந்தா செய்.
வாடா.
பின் நான் செய், எனக்கு இத்தனை நாள் செஞ்சு கொடுத்தா எனக்கு தெரியாதா? கொஞ்சம் நல்லா இருந்தால் போதும், மனுஷனை ஒன்றும் பண்ண மாட்டேது. உங்க இங்கே உட்காந்து பேசவும் உட்கார மாட்டா, உட்காருலாம் போயிட்டே இருக்கு.
சரி, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
மனுஷன் சும்மா சமைக்க விடாம இடையில வந்துட்டு பெரிய வடைச்சட்டி அடி சின்ன வடைச்சட்டி அடி.
பெரிய வடை சட்டி எடுத்தீங்களா?
வேலையை மட்டும் நீ பாரு,
அடுப்பை தேய்க்கணும்.
அது எங்களுக்கு தெரியாது.
எண்ணெய் ஊற்றுங்க.
பிரியா தயவு செஞ்சு போயிரு பிரியா, டென்ஷன் பண்ணாத. நான் செய்யவே மாட்டேன், விட்டுட்டு ஓடி போயிடுவேன்.
இங்கே இருங்க, அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு
மண்ணெண்ணெய் கொஞ்சம் ஊற்றணுமா?
அந்த எண்ணெய் ஊற்றிட்டியா?
ம்.
அதான் அங்கே
ஏ இது என்னென்ன அது என்னென்ன?
இது வந்து அது வந்து ரேஷன் எண்ணெய் நீங்கள் ஊற்றுனது.
ம்
இது வந்து நல்லெண்ணெய். சோம்பு பக்கத்தில் வச்சுருப்பேன் பாருங்க,
வச்சிருக்கிறேன். இப்போ அதுக்கு என்ன
அந்த சோம்பு போட்டுருங்க. எண்ணெய் காஞ்சோன்னே.
ஒரு சட்டி முதல்ல.
இதுதான் சோம்பா?
ம் ஆமாம், போதும். ம் வெங்காயம் கருவேப்பிலை போடுங்க. எப்பவும் போல தான் போடுங்க.
அது எங்களுக்கு தெரியும், நீ சொல்லவே வேண்டாம். தாளிக்கிறதுக்கு என்ன பண்ண எங்களுக்கு தெரியும், நீ சொல்லவே வேண்டியதில்லை. பேசாமல் உட்காந்தேனா போதும்.
அதுதானே கஷ்டமே.
அதுதான் கஷ்டம். அப்போ நீயே செய்யணும்.
முடியாது. கலர் மாறணும், கோல்டன் கலரில் அது மாறணும்.
யார் கலரு அது அவங்களுக்கு தெரியும். கொடு. வெங்காயம் போட்டாச்சுங்க. ஆல்ரெடி சிக்கன் கிரேவி எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நம்ம செய்வோம். இன்னைக்கு செய்யறதை பார்த்து இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலர் மாறணும் கருப்பாக. ஏய் உப்பு போட்டியா ரசத்துக்கு?
போட்டாச்சு,
இந்த மசாலா போடவா?
போடுங்க. அது போடாதீங்க, தண்ணி இதாகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணி வெளியே வரணும். இப்போ தானே உப்பு போட்டீங்க, அதை விட்டுருங்க.
சிக்கன் போட்டாச்சு. சிக்கன் கொஞ்சம் நேரம் தண்ணி விட்டுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டான். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொடியெல்லாம் போட்டுக்கலாம். பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறா. ரசம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி, முட்டை ரெடி. சிக்கன் குழம்பு மட்டும் ரெடியானால் சாப்பிட வேண்டியதுதான். குழம்பு மூடி வச்சாச்சு. குழம்பு ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. ரசம் ரெடி, சாப்பாடு ரெடி, சாப்பிட்றதுக்கு ரெடி. நம்ம இன்னும் போய் ரேஷன் கடை திறந்துருக்கான்னு பார்த்துட்டு வரணும். அந்த வேலையும் கிடக்குது, அதையும் பார்க்கணும். இங்கே எல்லோரும் சாப்பிட போகிறோம். பிரியா கொஞ்சம் சா கொஞ்சம் சாப்பாடு போட்டு ரசம் ஊத்துறே சாப்பிடு. சரி வா, நீயே வா. பாப்பா உனக்கு அப்புறம் சிக்கன் குழம்பு முட்டை இருக்குது.
உங்களுக்கு ஆம்லேட் போடவா? முட்டை போட்டுக்கிறீங்களா?
ஆஹ் வேண்டாம், நான் வேணா நைட் போட்டுக்கிறேன். எனக்கு இப்போ வேண்டாம், எனக்கு இப்போ வேண்டாம்.
நைட் போட்டுக்கிறீங்களா? ஏன்?
பார்த்தீங்கன்னா மதியானம் சாப்பிட்டு எல்லாம் போய் படுத்தாச்சு. நானும் பாப்பா பார்த்தா டிவி பார்த்துருந்தேன். பிரியா வந்தால் பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்கிறா. சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நாங்கள் ஹாலில் டிவி பார்த்துட்டு இருந்தோம் நானும் பாப்பாவும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி நாலரை ஆயிடுச்சு. அதனால் டீ வச்சுட்டு பா பிரியா எழுப்பிக்கலாம் அப்படின்ட்டு டீ வச்சுட்ருக்கிறேன். டீ வைக்கலாம் வாங்க, டீ சாப்பிடலாம்.
அப்பா அம்மா இப்போ கத்துனா
கூப்பிட்டாளா? போய் பாரு. டீ வச்சுட்டு இருக்கு. டீ வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியா வெளிப்படுவோம். பிரியா எந்திரிச்சிட்டாளா இல்லையான்னு தெரியல. எந்திரிச்சிட்டாளா? இன்னும் எந்திரிக்கல. நம்ம போய் டீ வைப்போம், ஓகேங்களா? ம் வச்சு எழுப்பி தண்ணி காய வச்சுங்க பாருங்க. எல்லாத்தையும் குளிக்க வச்சு சிறுசு பெருசு எல்லாம் குளிச்சு தொடச்சி விட்ட லைட் பிடிச்சதுக்கு அப்படி தெரியுது.
முன்னாடி இந்த இது தொடச்சிட்டிங்களா?
சிறுசு பெருசு எல்லாம் குளிச்சுட்டுங்க இருங்க. ஆ சட்டரை மாட்டியாச்சு. வெளியில் போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் மேடம் வந்து வீட்டில் உட்கார முடியல. ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு போகணும் இப்போ பாப்பாவுக்கு வந்து.
இல்லை, ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்குன்னு இல்லை, என்னோட மூணு ட்ரெஸ்ஸு வந்து அடிக்கிறது இருக்குது. அது போக இப்படி திருப்புங்க. ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பிரித்து விட்டுருக்கேன். அதெல்லாமே கொஞ்சம் லைட்டாக தையல் போடணும். பூர்ணி வீட்டில் போய் அதெல்லாம் தையல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். ஒரு எப்படியும் ஒரு பத்து ட்ரெஸ்ஸுக்கு மேலே இருக்கும். அதை கொண்டு போய் அப்படியே கையோட அடிச்சிடலாம்.
ட்ரெஸ் எல்லாம் எங்கே?
முன்னாடி இருக்குது அந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் அடிச்சிடலாம். ஏன்னா அது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது ஃப்ரீயாக இருக்கிறது, டாப்பெல்லாம் கிடையாது. அது ஃப்ரீயாக இருக்கிறனால ஹாஸ்பிட்டல் போகும்போது போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் சாரி தான் கட்ட சொல்லுவாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் திட்ட மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகிறேன்.
இங்கே ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக கிளம்பியிருக்கிறோம். போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே பூர்ணி வீட்டில் போய் அந்த ட்ரெஸ் அடிச்சுட்டு வந்துடுவோம். இவ்வளோதான் சண்டே இன்றைக்கி. அவ்வளோதான். நம்ம போயிட்டு வந்தால் அது சண்டே முடிஞ்சிடும். பிரியாணி பூர்ணி வீட்டில் பிரியாணியா?
இல்லை பாப்பா அது கட்டு.
கல்லை விட்டு அடிச்சிருவாங்கிறியா? போகும்போதெல்லாம் பிரியாணி கேட்டா. சரி வாங்க போயிட்டு வந்துடலாம் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு. வண்டியெல்லாம் இருக்கிற பாதையில் விட்டுருக்குறேன்.
ஆமா.
ஆ உள்ள பொள்ளாச்சி போனையா?
பொள்ளாச்சி.
எதுக்கு பொள்ளாச்சி போன?
அம்மாக்கு பொள்ளாச்சி போகணும்.
ஆ பொள்ளாச்சி எதுக்கு போனீங்க? அம்மா கல்யாணமா? ஆ அம்மா கல்யாணமா?
உங்க அக்கா கல்யாணம்.
அம்மா கல்யாணமா? ஆமாவாமா, அம்மாவுக்கு தான் கல்யாணமாம்மா. சொல்லவே இல்லையே.
அப்படியா பண்ணிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
பொள்ளாச்சியில் போய் நீ கல்யாணம் பண்ணியிருக்க. திருப்பூரில் பண்ணியிருந்தா நாங்கள் வந்திருப்போம்ல.
இது சாப்பிட்டோம். சோ சோறு.
நானு அப்பா போறேன்.
நான் அப்பா போறியா?
சுட்டையா?
என்னத்தை சுட்ட?
பிடிக்கவே இல்லை.
என்னத்தையோ சுட்டு வச்சிருப்பியாட்டிருக்கு.
நல்லாவே இல்லையா?
என்ன ஏதோ ஒரு ஸ்மெல்லு வருது.
மூஞ்சி பாருமா. பிடிக்கலன்னு அவன் தான் தின்னான் மூணு ஃபுல்லா. இப்பதான் பிடிக்கவே இல்லை.
ரொம்ப நாளாச்சு தைச்சு சிங்கிள் மிஷினில்.
இப்பதான் கத்துனேன்.
இல்லை நான் தைச்சு ரொம்ப நாளாச்சு.
அவரு தைச்சு.
அதான் லைட் எரியுது.
ஒரு வேஸ்ட் ஒன்று கொடு.
பேஸ்ட் ஏதாவது இருக்கா?
வேஸ்ட் இல்லை, உன் துணியவே இல்லை, அதே வேஸ்ட்டு தான்.
எருமை மாடு.
ஏ
வெட்டி முடிச்சிட்டாரு. ஆமாம், வேலை டைம் எவ்வளோன்னு தெரியல. கிட்டத்தட்ட உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்குமா? எட்டே கால் ஆயிடுச்சு. எட்டே கால் ஆயிடுச்சா? எட்டே கால் ஆயிடுச்சு. இதெல்லாம் தைச்சு எடுக்கிறக்கு. ம், கிளம்பலாமா?
ஆ
வீட்டிலேருந்து வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு நம்ம வந்து தூங்க போகிறோம். என்ன பண்ணுறோம்? தூங்க போகிறோம். ஓகே, இந்த விலாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். விலாகை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பூர்ணி வீட்டிலேருந்து மட்டன் குழம்பு வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. மட்டன் குழம்போட தோசை ஊற்றி சாப்பிட்டு முடிஞ்சுச்சு. இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். பை டாடா. நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம்.